தீவனம் போடுற இந்த காடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ஆமாமாங்க.
இது காடி தானே?
ஆமாமாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்குது. சாதாரண காடி இல்லாமல் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஏன் அப்படி வச்சுருக்கீங்க?
நார்மலாக காடி வந்து கீழே அப்படியே வச்சுருப்பாங்க, கீழே குமிஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுருப்பாங்க.
கீழே வச்சுருப்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க,
இந்த நாட்டு மாடுக என்ன பண்ணால் காலை தூக்கி உள்ளே வைக்கிங்க.
உள்ளே வச்சுருங்க.
கொஞ்சம் எலிவேட் பண்ணி ஒரு 1.5 அடி மேலே தள்ளி அப்புறம் ஒரு அடி, அதான் நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி.
சரிங்க. நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி
இங்கே கட்டிட்டோம்னா காலெல்லாம் தூக்கி உள்ளே வைக்க முடியாது.
உள்ளே வைக்க முடியாது.
ஏன்னா நிறைய நேரங்களில் வந்து காடிக்குள்ளே போய் நின்றுக்கும் மாடுக, நிறைய மாடுக.
நின்று. சரி சரி.
அப்புறம் விழுந்துச்சுன்னா நம்ம வெடிய வரைக்கும் கவனிக்கலைன்னா இறந்துடுற மாடுகள்லாம் கூட இருக்குது.
முடியும். ஆமாம். சரி சரிங்க.
அப்புறம் சாணமெல்லாம் உள்ளே போய் விழுந்துடும்.
விழுந்துரும்.
அந்த பிரச்சனைக்காக கொஞ்சம் எலிவேட் பண்ணி கட்டிடுறோங்க. இது அந்த சைடு ஒரு 3 அடி, இந்த சைடு ஒரு 2 அடி, அதில் 1.5 அடி ஹைட்டில் இந்த மாதிரி அமைச்சிருக்கிறோம்.
ஓ ஓ 3க்கு 2 சைஸு இல்லைங்களா?
ஆமாமாங்க.
3க்கு 2ல் கட்டியிருக்கிறீங்க.
ஆமாமாங்க. மாட்டுகளுக்கு இந்த ஹைட்டு சரியாக இருக்குது. இது வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் மாடல்மாங்க.
சரி சரி.
அந்த சைடும் மாடு.